வணக்கம் பூர்வக்குடி உறவுகளே. இப்போ நம்ம இருக்கிற இடம் கோவில் எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பட்டீஸ்வரத்துக்கு அருகே உள்ள கொற்கையில் உள்ள பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோவில் தான் நம்ம பா இருந்துட்டு இருக்கிற ஊர். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் மிக சிறப்பு வாய்ந்த கோவில். முக்கியமாக அவிட்ட நட்சத்திரம் உள்ளவர்களுக்கான தனி கோவில் இது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து வணங்கக்கூடிய வணங்க வேண்டிய கோவில் இது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா, கோரக்க சித்தர் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோரக்க சித்தர் ஒரு முறை வந்த பொழுது, இந்த கோவிலுக்கு வந்த பொழுது இங்கே அருகில் இருக்கிற ஒரு மடத்துல தங்கி இருந்திருக்கிறாரு. நைட்டு தூங்கிட்டு இருந்தவர் நள்ளிரவுல திடீர்னு விழிப்பு வந்திருக்கு. விழிச்சு பார்த்தா த அவருடைய பக்கத்துல ஒரு பெண்மணி படுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய சேலை தலைப்பு வந்து கோரக்கர் மேல பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்த மனம் பதறிய கோரக்கர் தனக்கு தண்டனை தண்டனை கொடுத்து கொண்டதற்காக தன்னுடைய இரண்டு கைகளையும் வெட்டி விட்டார். வெட்டி விட்டுட்டு இங்க இருக்கிற கோவில்ல டெய்லி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. தாளம் இசைத்து இறைவனை பாடியிருக்காரு. அதாவது வெட்டப்பட்ட தன்னுடைய குறுகிய கைகள்னால தாளம் போட்டு அவர் இறைவனை பாடியதனால் குறுக்க கை குறுக கை என்ற பெயரில் இந்த தலம் அழைக்கப்பட்டு வந்தது. குறுகிய கைகள்னால் தாளம் போட்டதனால் குறுக கை அப்படி என்றும் அவர் வணங்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறப்போ இங்க இருக்கிற சந்திரபுர புஷ்கரணியில அவர் வந்து நீராடி இறைவனை வணங்குறப்போ அவர் கைகள் பழையபடி வளர்ந்து பழைய நிலைக்கு ஆனானது. அதாவது குறுகிய காலத்துல அவருக்கு பலன் கிடைச்சதுனாலையும் குறுக்கை என்றும் இந்த கோவில் அழைக்கப்பட்டது. குறுகக்கை குறுக்கை என்று அழைக்கப்பட்ட கோவில் இன்று நாளை விட நம்ம அருகே கொருக்கை என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன பிரம்மஞான புரீஸ்வரர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மது கைடபர்னு ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க வேதங்களை கொண்டு போய் கடலுக்கு அடியில ஒளிய வச்சப்போ மகாவிஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து போய் அந்த வேதங்களை மீட்டு கொண்டு வந்தார். அந்த வேதங்களை வைத்து மறுபடியும் படைப்பு தொழிலை ஆரம்பிக்கிறப்ப பிரம்மனால சரிவர அந்த படைப்பு தொழிலை செய்ய முடியவில்லை. அப்ப என்ன பண்றதுன்னு அவர் போய் பெருமாள்கிட்ட கேட்கிறப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னா, பிரம்மஞானபுரீஸ்வரரை போய் வேண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படி பிரம்மஞானபுரீஸ்வரரை வந்து பிரம்மன் வணங்கியது ஒரு ஆவினா ஆவணி அவிட்ட தினத்தன்று. அந்த தினத்தன்று ஈசன் அவருக்கு, அதாவது மனிதனுக்கு கையில எப்படி ரேகை இருக்கோ அதை மாதிரி மனிதனுடைய காலிலும் ரேகை உண்டு. அந்த காலில் இருக்கிற ரேகை பதியுமாறு அடிப்பிரதட்சணம் பண்றதுங்கிறது இந்த கோவில்ல மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. அப்படி பிரம்மன் தன் காலினால் அடிப்பிரதட்சணம் செய்து வேண்டப்போ பிரம்மனுக்கு பழையபடி ஞானத்தை அருளினார் இங்க இருக்கிற ஈசன். பிரம்மனுக்கே ஞானம் அளித்ததனால் பிரம்மஞானபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் இந்த இறைவனுக்கு வந்தது. ஆவணி அவிட்டத்தில் வணங்கி ஞானம் பெற்றதுனால அவிட்ட நட்சத்திரக்காரனுக்குரிய கோவிலாகவும் இது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வியாபார தடை, வியாபாரத்தில் வந்து வெற்றி, ஞானம் பெறுதல், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், இவங்க எல்லாருமே வந்து வேண்டுவதற்கும் அவங்களுடைய வழிபாடு செய்து பழையபடி தன் நிலையை அடைவதற்கும் மிக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது இந்த கோவில். கும்பகோணம் பக்கத்துல கொற்கை அப்படிங்கிற கிராமத்துல இருக்குது இந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற பிரம்மஞானபுரீஸ்வரரை வேண்டி ஈசனுடைய அருளை பெறுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இது இங்கே இருக்கிற ஈசன் சன்னதி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி. இந்த அம்பாள் சன்னதிக்கு ஈசன் சன்னதிக்கும் இருக்கிற இரண்டு நந்திகளும் ஒரே மண்டபத்தில் இருக்கிறது இங்கே இருக்கிற இன்னொரு சிறப்பு. இங்கே வந்து பிரம்மஞானபுரீஸ்வரரை வழிபட்டு எல்லா வளநலன்களையும் பெற்று நல்லபடியாக வ வளர வேண்டும் என்று இப்போ Tamil poorva kudigal சார்பாக வீரகணேசன். நன்றி, வணக்கம்.